வணக்கம். நீங்க ஆங்கிலத்துல Q எழுத்துக்கு பிறகு U மட்டும்தான் வரும்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுபோல நம்ம தமிழ்ல அப்படி ஒரு தனிப்பட்ட கண்டிப்பான விதி இருக்கா? இருக்குன்னா அது எந்த எழுத்து தெரிஞ்சுக்கணுமா? அப்போ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நீங்க தேடின அந்த வினோதமான கட்டுப்படுத்தப்பட்ட சேர்க்கை நம்ம ஆய்த எழுத்து ஃபல இருக்கு. இது தமிழின் தனிச்சிறப்புகளில் ஒண்ணு. எங்க வரும்? இந்த ஆய்த எழுத்து எப்போதும் ஒரு வார்த்தையின் நடுவுல மட்டும்தான் வரும். ஆரம்பத்திலேயோ இறுதியிலேயோ வராது. விதிமுறைகள். இந்த எழுத்துக்கு இரண்டு பக்கமும் வரும் எழுத்துக்கள் மிக மிக கண்டிப்பான விதிகளுக்கு உட்பட்டவை. க்கு முன்னால் ஒரு குறில் எழுத்து மட்டும்தான் வர முடியும். நீளமான நெடில் எழுத்துக்கள் வர முடியாது. க்கு பின்னால் வல்லின உயிர்மெய் எழுத்துக்கள் இவற்றின் வரிசைகள் மட்டும்தான் வரும். வேறு எந்த மெல்லினமோ இடையினமோ இங்கே வர முடியாது. இவ்வளவு கண்டிப்பான சேர்க்கை வேற எந்த தமிழ் எழுத்துக்கும் கிடையாது. இது கிட்டத்தட்ட ஆங்கிலத்துல Q எப்படி வை மட்டும் நம்பி இருக்கோ அதுபோலத்தான். இந்த விதிமுறை மிக குறைவான வார்த்தைகளை மட்டுமே உருவாக்க அனுமதிக்குது. அதனால ஆய்த எழுத்து கொண்ட வார்த்தைகள் தமிழ்ல ரொம்பவே அபூர்வம். எடுத்துக்காட்டுகள்: அது அ குறில் து வல்லினம், ஏது இ குறில் து வல்லினம். பார்த்தீங்களா நம்ம தமிழ் இலக்கணம் எவ்வளவு நுட்பமானதுன்னு? ஆங்கிலத்தின் Q-U போல தமிழில் குறில் வல்லினம் என்ற வினோதமான சங்கிலி தொடர் ரகசியம் புதைந்துள்ளது. இந்த தகவல் உங்களுக்கு புதியதா இல்லையா? உங்க கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.